அடமானம் வச்சுட்டு அதை மீட்டவே முடியாது. அது பேங்க்கில் வச்சுருப்போம், மார்வாடி கடையில் வச்சுருப்போம். சில நேரம் பணங்கள் வந்துடும், அதை கொண்டு போய் இந்த நகையை மீட்டிடலான்னு பார்த்தா மீட்டவே முடியாமல் போயிடும். அதாவது அதுக்கு வந்து சொர்ண தரித்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது தங்கம் வந்து நமக்கு ஒரு தரித்திரம் மாதிரி ஆனதுனால நமக்கு சேராது, கிட்ட வராது. அது என்ன காரணம்னே சொல்ல முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ வச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது சாமிஜி, ஆனால் வந்து அதை மீட்டவே முடியல, எத்தனையோ வாட்டி பணம் வந்தது மீட்ட முடியல அப்படின்னா, இந்த தங்கம், அதாவது இந்த நகை சீக்கிரம் எனக்கு கிடைக்கணும், சீக்கிரம் வந்துடணும், எனக்கு மூட்டிடணும், இது ஒரு மீட்டாச்சு அப்படின்னா அதை சுத்தி பண்ணி வீட்டில் நகையை வச்சுக்கலாம். இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம். இது வச்ச நகையை மூட்டுறதுக்கு ஒரு வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீட்ட முடியாத நகைகள். நம்ம நகையெல்லாம் அடமானம் வைக்கிறோம் இல்லையா? அடமானம் வச்சுட்டு அதை மீட்டவே முடியாது. அது பேங்க்கில் வச்சுருப்போம், மார்வாடி கடையில் வச்சுருப்போம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபைனான்ஸில் வச்சுருப்போம். அந்த நகையை பாருங்கள், நமக்கு பணம் வந்தாலும் அதை மீட்டவே முடியாது. சில நேரம் பணங்கள் வந்துடும், அதை கொண்டு போய் இந்த நகையை மீட்டிடலான்னு பார்த்தா மீட்டவே முடியாமல் போயிடும். அது என்ன காரணம்னே சொல்ல முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ வச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது சாமிஜி, ஆனால் வந்து அதை மீட்டவே முடியல, எத்தனையோ வாட்டி பணம் வந்தது மீட்ட முடியல அப்படின்னா, அதாவது அதுக்கு வந்து சொர்ண தரித்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது தங்கம் வந்து நமக்கு ஒரு தரித்திரம் மாதிரி ஆனதுனால நமக்கு சேராது, கிட்ட வராது. அதுக்காக தான் அதை வந்து நம்ம ஒரு சின்ன சில விஷயங்கள் பரிகாரங்கள் செய்து நமக்கு அதை மீட்டுறதுக்கான ஒரு வழிமுறையை பார்க்கலாம். ஒரு எளிமையான வழிமுறை தான். என்ன பண்ணுங்க, அந்த சீட்டு, அதாவது இந்த நகையை அடமானம் வச்ச பேப்பர் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதை மார்வாடி கடையில் வச்ச பேப்பர் ஒன்று கொடுப்பாங்க, ஒரு பில்லு மாதிரி கொடுப்பாங்க. இல்லை மற்ற இடங்களை வச்சா, இல்லை பேங்க்கில் வச்சோம்னா அது எப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி எதுவும் இல்லை, பேப்பராக இல்லை, ஆனால் அடமானத்தில் இருக்குன்னா என்ன பண்ணுங்கள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துங்க. அந்த வெள்ளை பேப்பரில் அந்த நகையை பற்றின தகவல், என்னைக்கு அடமானம் வச்சது, என்னைக்கு எவ்வளோ பணம்ன்றதெல்லாம் ஒரு தகவல் மாதிரி சும்மா எழுதிங்க. எழுதிக்கிட்டு இந்த வசம்புன்னு ஒன்று நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், எல்லாருக்குமே தெரியும். அந்த குழந்தை பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அதை. அந்த வசம்பை என்ன பண்ணணும், விளக்கில் காட்டி தீச்சிக்கணும். அது குழந்தைக்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க பாருங்கள். நல்லா தீச்சிக்கிட்டு, தீச்சி அந்த கறியை எடுத்துக்கணும். நம்ம கறி எடுத்து அந்த பேப்பரில் 4 மூலையில் நடுப்புற எங்கெங்கெல்லாம் தடவ முடியுமோ தடவிக்கணும். எங்கே தேவையோ அந்த அதுதான் அந்த வசியத்துக்கான அந்த ஈர்ப்பு, வசியத்தை கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி தடவிங்க. தடவிட்டு ஒரு பேனாவில் என்ன பண்ணுங்க, ஏற்கனவே டீட்டெயில் எழுதியிருக்கோம் இல்லையா, இதுலேயும் மேற்கொண்டு வந்து இந்த தங்கம், அதாவது இந்த நகை சீக்கிரம் எனக்கு கிடைக்கணும், சீக்கிரம் வந்துடணும், எனக்கு மூட்டிடணும், மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 முறை எழுதிக்கிங்க. அது ஒரே வாக்கியமாக அழகாக எழுதிக்க வேண்டாம். 3 முறை எழுதிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமி பேரை போட்டு, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு முருகர் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு போட்டுங்க. இல்லை உங்களுக்கு ஒரு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஒரு துர்க்கையை பிடிக்கும்னு வச்சுக்கோமே, ஓம் துர்காய நம. லக்ஷ்மியை பிடிக்கும் அப்படின்னா ஓம் லக்ஷ்மியாய நம. எந்த முருகர், சாமி, சிவனு, பிள்ளையாருன்னு உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அதை கீழே ஒரு ஒரு இதுக்கு போட்டுங்க. இப்படி சொல்லி வேண்டிய அந்த பேப்பரை நல்லா மடித்து ஒரு கவருக்குள்ளே போட்டுங்க. கவருக்குள்ளே போட்டு உப்புக்குள்ளே வச்சுருங்க. உப்பு ஜாடி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வச்சிடலாம். கல் உப்பு ஜாடி இதெல்லாம் இருக்கான்னு தெரியல, நிறைய வீடுங்களில் கல் உப்பே இல்லை இப்போது. இதுக்கு தேவை, நம்ம வாங்கியாவது கொட்டி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை மாதிரி பண்ணி வைங்க. பண்ணால் இது வந்து ஒரு சம்பிரதாயம். எப்படின்னா ஒரு தாந்திரிகமான ஒரு பரிகாரம் செய்து பாருங்கள். இது ஒரு மீட்டாச்சு அப்படின்னா அதை சுத்தி பண்ணி வீட்டில் நகையை வச்சுக்கலாம். இது மாதிரி எந்த இது இருந்தாலும் சரி. இல்லை இப்போ என்கிட்ட பேப்பரே இருக்குது, அதாவது இந்த அடமான பேப்பரே இருக்குன்னா அது ஒரு ஜெராக்ஸ் எடுத்துங்க. ஏன்னா அதை யூஸ் பண்ணிட முடியாது இல்லையா, ஏதாவது நஞ்சு போயிடும், அப்புறம் மூட்டுறது கஷ்டமாக போயிடும். அது ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு இந்த மாதிரி எழுதிங்க. இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம். இது வச்ச நகையை மூட்டுறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். இது நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.